உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி parotta. நம்மள பல பேருக்கு parotta ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட வெஜ் குருமா எல்லாம் வச்சு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த parotta வந்து வீட்டில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேக்கெட்டில் கடைகளில் மைதா மாவு கிடைக்கும். இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி parotta பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். லூஸில் மைதா மாவு வாங்குறத விட இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது கூட இப்போ முட்டை, சீனி, உப்பு சேர்த்து நாம் வந்து நல்லா கலந்துருக்கணும். அதுக்கு நான் வந்து 2 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். இவ்வளோ சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஒரே அடியாக மொத்தத்துலேயும் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்க சேர்க்க அப்படியே பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து 2-3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றிட்டு இப்போ திரும்பவும் நல்லா வந்து ஒரு வாட்டி பிசைஞ்செடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். மறுபடியும் மேலே கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மேலே மட்டும் அப்படியே மேலே வந்து நல்லா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக அப்படியே நல்லா தடவி வைக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வைக்கணும். ஒரு இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில் தண்ணி நனைச்சிட்டு உள்ளாடி வச்சு இந்த மாதிரி பொதிஞ்சு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் இருந்தால் தான் நல்லா வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகும். அவ்வளோதான். வச்சுட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிட்டு இப்போ நான் வந்து எடுத்து பார்க்குறேன். அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டன் துணியிலேருந்து மாவை வெளியே எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வச்சதை விட இப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது திரும்பவும் வந்து 2 வாட்டி நல்லா வந்து பிசைஞ்சு விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பிசைஞ்சிற விடவும் பிசைகிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சாச்சுன்னா இது parotta பண்ணுறது நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து பால் போட்டு எடுக்கணும். மாவு நல்லா உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி மேலே வந்து பால் மாதிரி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 10லேருந்து 12 parotta தான் பண்ண முடியும். இதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து நல்லா எண்ணெய் தடவிட்டு மறுபடியும் நாம் இதை வந்து 2 மணி நேரம் வச்சுருக்கணும்.
முதல்ல ஈர துணி போட்டு மூட்டின மாதிரி மறுபடியும் அதே துணியை போட்டு அப்படியே மூடி ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் வந்து முதல்ல மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மூடி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். 2 மணி நேரம் டைம் இல்லைன்னா 1-1.5 மணி நேரமாவது கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்போ ஏதாவது கவுண்டர் டாப்பில் மாற்றிக்கலாம். முதல்ல வந்து சப்பாத்தி கட்டை போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கலாம். parotta பண்ணுறதுல இந்த மாதிரி விரிக்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. நல்லா வந்து அடித்து விரிச்சாச்சுன்னா தான் parotta நல்லா சாஃப்டாக இருக்கும். விரிக்கும் போது இந்த வலது கையோட பெருவிரல் உள்ளாடி போகணும், இடது கையோட பெருவிரல் வெளியே வரணும். இந்த மாதிரி வச்சு பிரிச்சுட்டு நல்லா அடித்து அடித்து எடுக்கணும். ஒரு 3-4 வாட்டி அடித்தாலே இந்த மாதிரி நல்லா வந்து நைஸாக நமக்கு பறந்து வந்துடும். வேணால் இந்த மாதிரி கொஞ்சமாக அப்படியே கவுண்டர் டாப்பில் வச்சு விரித்து விரித்து எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக பிடிச்சி விட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே விரிஞ்சு வந்துடும். மேலே லைட்டாக எண்ணெய் தடவியாச்சுன்னா நம்ம வந்து சுருட்டி எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ரொம்ப ஒட்டாது. ஒரு ஓரமாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீளமாக வச்சு கீழே வச்சு அப்படியே சுற்றி வச்சு வச்சிட வேண்டியதான். அப்படியே சுற்றி வச்சிடலாம். இதை வந்து அடியில் அப்படியே மடக்கி வைக்கணும். நல்லா அடிக்கும் போது பரோட்டாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள் பபிளாக வரும். இந்த மாதிரி வர்றது வந்து சுடும்போது நல்லா சாஃப்டாகவும் நல்லா லேயராகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் அடித்து வச்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து வந்து சுட்டுடலாம். இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா இந்த மாதிரி விரிஞ்சு வந்துடும். ரொம்பவே அழுத்தாமல் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி அழுத்தி கொடுக்கலாம். இப்போ வந்து சூடு பண்ண கடாயில் அப்படியே போட்டு சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது சுடும்போது மேலே கொஞ்சமாக நல்லா ஆயில் விட்டிங்கன்னா இந்த கடையில எல்லாம் வர மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்ச மாதிரி கிடைக்கும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு தான் சுடணும். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்பவே கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சாலுமே நல்லா வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் அப்படி நல்லா ஃப்ரையாக இருக்குது. parotta வந்து ரெடி ஆயாச்சு. நம்ம வந்து சுட்டு வைக்கும்போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஹாட் பாக்ஸில் அடுக்கி வைக்கணும், சூடாறாமல். ஒரு 4-5 எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா அதை வந்து எடுத்து சேர்த்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா அடிச்சு எடுக்கணும். ஏன்னா நான் வந்து அந்த லேயர் லேயராக அந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்க வந்து parotta வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி லேயர் லேயர் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பரோட்டாவுக்கு பொறுத்த அளவில் இந்த லேயர் ரொம்பவே முக்கியம். சூடோடு இருக்கும்போதே அடிச்சிங்கன்னா நல்லா வரும். அவ்வளோதாங்க, ஈஸியாக parotta பண்ணியாச்சு. இது கூட வந்து சிக்கன் மட்டன் குழம்பு என்ன வச்சு வேணாலும் சூப்பராக சாப்பிடலாம். வந்து வீட்டிலே ஈஸியாக எப்படி parotta பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த ரெசிபி பிடிக்கும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.